மையம் தொடர் வரிசையில் இருக்கக்கூடிய அன்னதானம் உள்ளது. எனவே பொறுமையாக இருக்கும். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். பாரத தேசத்தில் தமிழ்நாட்டிலே தேனி மாவட்டத்தில் முல்லை நதி பெரியார் நதிக்கரை ஓரமாக அமர்ந்து லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்களுக்கு நல்லது செய்து கொண்டிருக்கக்கூடிய அருள்மிகு கண்ணீஸ்வரமுடையார் மற்றும் அருள்மிகு கௌமாரி அம்மனினுடைய ஆண்டு விழாவானது திருவிழாவானது இந்த ஆண்டு இன்றைய தினம் திருக்கம்ப நடுதல் என்ற நிகழ்ச்சியோடு துவங்கி இருக்கின்றது. இந்த ஆண்டு திருவிழாவிற்கு லட்சக்கணக்கான மக்கள் வந்து அம்மனினுடைய அருளினை பெற்றுச் செல்ல இருக்கின்றார்கள். அதனுடைய துவக்கமாக புண்ணியம் செய்தவர்களாகிய பாக்கியவான்களாகிய நாம் முதல் நாள் நிகழ்ச்சியிலேயே பங்கெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கின்றது. அதற்காக வேண்டி அந்த கண்ணீஸ்வர முடையாருக்கும் அம்மனுக்கும் நன்றி என்பதை தெரிவித்துக் கொள்வோம். வீரபாண்டி அன்னதான சேவா மையம் தொடர்ந்து பதிமூன்று ஆண்டுகளாக அன்னதானம் வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அதனுடைய ஒரு நிகழ்ச்சியாக இன்றைய தினம் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு ஆயிரக்கணக்கான மக்களுக்கு பல ஆயிரம் மக்களுக்கு அந்த அன்னதான நிகழ்ச்சியானது காலை முதல் வழங்கப்பட்டு வருகின்றது. இதுவரை வந்த அனைத்து பக்தர்களுமே வரிசையில் பொறுமையாக நிதானமாக மகிழ்ச்சியோடு அன்போடு அந்த அன்னதானத்தை பெற்று முறைப்படி அந்த அன்னதானத்திற்கு மதிப்பு தந்து கொண்டிருக்கின்றார்கள். பக்தர்களே, நாமும் கூட இன்று மதியம் இரண்டு மணி வரையிலும் அதற்கு மேலும் கூட தொடர்ந்து அன்னதானம் வழங்கப்பட இருக்கின்றது. எனவே வரிசையில் நின்று பொறுமையாக இருந்து அந்த அன்னதானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என அன்னதான குழுவின் சார்பாக அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றது. சாப்பிட்ட பிறகு அந்த அன்னதான தட்டினையும் வாட்டர் can குடிப்பதற்காக தண்ணீர் கொடுத்திருக்கக்கூடிய வாட்டர் கேனையும் உரிய இடத்தில் குப்பை தொட்டியில் போட்டு இந்த வளாகம் சுத்தமாக சுகாதாரமாக இருப்பதற்கு பொதுமக்களாகிய நாம் ஒத்துழைப்பு தர வேண்டும் என திருக்கோயில் விழா கமிட்டியின் சார்பாகவும் அன்னதான குழுவினர் சார்பாகவும் மீண்டும் மீண்டும் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றது. இன்னும் ஒரு மாத காலத்திற்கு நாட்டினுடைய அனைத்து பகுதிகளிலும் இருந்து லட்சக்கணக்கான மக்கள் வர இருக்கின்றார்கள். நம்மை நாடி, நம்மை தேடி, நம்மை நம்பி வரக்கூடிய அந்த பக்தகோடி பெருமக்களுக்கு அனைத்து வசதிகளையும் செய்து தர வேண்டியது நம்முடைய தர்மமாகும். எனவே குடிதண்ணீர் முதல் சுகாதார பணி அனைத்து விஷயங்களிலுமே நாம் கவனமாக இருந்து அந்த வரக்கூடிய மக்களை திருப்திப்படுத்த வேண்டும் என்பதால் நம்முடைய கோவில் வளாகத்தை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என விழா கமிட்டியார் சார்பாகவும் அன்னதான குழுவின் சார்பாகவும் மீண்டும் மீண்டும் அன்போடு கேட்டுக் கொள்கின்றோம். வரிசையில் இருக்கக்கூடிய பக்தர்களே, அனைவருக்குமே அன்னதானம் உள்ளது. எனவே பொறுமையாக இருப்போம், பொறுமையாக இருப்போம். யாருக்குமே இடையூறு இருக்கக்கூடாது. அந்த அளவிற்கு பூஜையாளருக்கு ஆயிரக்கணக்கான மக்களுக்கு அன்னமானது தயார் செய்யப்பட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய மண்டபத்திலிருந்து அவ்வப்போது பக்தர்கள்.